நெகேமியா எட்டு வசனம் பத்து. கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே உங்களுடைய பெலன் என்றார். எப்போவுமே நம்ம மகிழ்ச்சியாக இருக்கணும். கர்த்தருக்குள்ள நம்ம மகிழ்ச்சியாக இருக்கணும். அப்படி நம்ம இருக்கும் பொழுது அது நமக்கு பலனாக மாறும். நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாமா? நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற அந்த டைம் எல்லா வேலைகளையும் டக்கு டக்கு டக்குன்னு செய்வோம். ஆனால் ஏதாச்சும் சோர்வுகள், ஏதாச்சும் வருத்தங்கள் நம்மளுக்குள்ளே வரும் பொழுது நம்மை அறியாமையே ஒரு சோர்வு நம்மளுக்குள்ளே வரும். பலன் இல்லாத மாதிரி இருக்கும். இல்லைன்னா சிலருக்கு எல்லாமே இருக்கும், வாழ்க்கை நல்லா தான் போயிட்டுருக்கும். ஆனாலும் ஏதோ ஒரு சோர்வு, ஏதோ சம்திங் ஒரு மிஸ் பண்ணுற மாதிரி பலனற்ற நிலைமையில இருக்கலாம். நம்ம வாழ்க்கையில் பலன் அடையணும் அப்படின்னா கர்த்தருக்குள்ள நம்ம மகிழ்ச்சியாக இருக்கணும். அது என்ன கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியாக இருப்பது அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்குள்ள வருதா? என்ன நடந்தாலும் ஏசப்பாக்கு thank you சொல்லணும். தீமை நடந்தாலும் ஏசப்பா இது நீங்கள் அனுமதிச்சனால தான் என் வாழ்க்கையில் நடந்தது, எனக்கு இது இப்போ தீமை மாதிரி தெரியலாம், ஆனால் இது ஒரு நாள் நன்மையாக மாறும் அப்படின்னு தைரியமாக நம்மளால் சொல்ல முடியுமா? அதுதான் என்ன நடந்தாலும் கர்த்தருக்குள்ளே நம்ம ஒரு ஒரு சந்தோஷத்தோட ஏசப்பா என்ன செஞ்சாலும் என் நன்மைக்கு தான் செய்வாங்க அப்படிங்கிற ஒரு ஆணித்தரமான ஒரு விசுவாசம், அவர் மேலே நம்பிக்கை, அந்த ஒரு மகிழ்ச்சி. இப்படி நம்மளுடைய கடினமான டைம்லையும் ஏசப்பாவை நம்ம ப்ரைஸ் பண்ணுறோம் பாருங்க, அதுதான் அவருக்குள்ள நம்ம மகிழ்ச்சியாக இருப்பது. இன்னைக்கு ஏதோ ஒரு விதமான சோர்வுனால, வருத்தத்தினால, கவலையினால ஒரு ஒடுங்கின ஆவியோட அப்படியே நீங்கள் உட்கார்ந்துருக்கிறீங்களா? எந்த வேலையுமே உங்களால் பண்ண முடியலை, பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் ஒரு சோர்வு, ஒரு வருத்தம், ஒரு கவலை, ஏதோ ஒரு வியாதி, இதனால பலனற்ற நிலைமையில இருக்கிறீங்க. உங்களுக்குள்ளதான் கர்த்தர் அந்த பலனை வைத்திருக்கிறார். இயேசுவின் நாமத்தினால உங்களுக்குள்ள இருக்கிற எல்லா பலவீனங்கள் மாறட்டும். கர்த்தர் தருகிற பலனை பெற்றுக்கொள்ள முடியாமல், பெற்றுக்கொள்ள விடாமல் இருக்கிற எல்லா சத்துருடைய கிரியைகள் அழிக்கப்படுவதாக. கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருக்கணும். கர்த்தருக்குள்ள நான் மகிழ்ச்சியா இருப்பேன் சொல்றீங்களா? நான் இப்போ போயிட்டு இருக்கிற பாதை கடினமான பாதை தான். அதுக்காக இதையே நினச்சிட்டு நான் இருக்க போகிறதில்ல.
ஏசப்பாக்கு நன்றி, thank you ஏசப்பான்னு சொல்லுங்க. இந்த பாதைக்காக நன்றி, இந்த வியாதிக்காக நன்றி, இந்த பிரிவுக்காக நன்றி. இந்த மாதிரி நீங்கள் என்ன ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் போகிறீங்களோ, இல்லை எதை உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் நீங்கள் தவித்து கொண்டிருக்கிறீங்களோ, அதுக்காக நன்றி சொல்லுங்க. இது நன்மையாக மாறும்னு சொல்லுங்க. கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியாக இருங்க. ஒரு ஸ்மைல் பண்ணுறீங்களா? சிரிச்சுட்டே இதை நீங்கள் சொல்ல போகிறீங்க. இது நன்மையாக மாறும். இந்த பாதைக்காக, இந்த கண்ணீருக்காக நீங்கள் என்ன பாதையில் போயிட்டுருக்கிறீங்களோ அதை அப்படியே உங்கள் வாயில் சொல்லி ஏசப்பாக்கு thank you சொல்லுங்கள். பிசாசு வெட்கப்படட்டும், அவன் வெட்கப்பட்டு போவானாக. தேவ நாமம் உங்கள் மூலம் மகிமைப்படட்டும். எப்பவும் மகிழ்ச்சியாக இருக்கலாம். நம்ம மகிழ்ச்சியாக இருக்கக்கூடாதுன்னு தான் சாத்தான் நினைக்கிறான். நம்ம எப்பவும் சந்தோஷமாக இருக்கணும்னு ஏசப்பா நினைக்கிறாங்க. ஏசப்பாவோட ஆசையை நம்ம நிறைவேற்றலாமா? ஏசப்பாவுக்கு நான் சந்தோஷமாக இருக்கிறது தானே பிடிக்கும், அப்புறம் ஏன் என் வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்குது அப்படின்னா, நாம் ஒரு ஏதாவது ஒரு தவறு செய்திருப்போம், அதுக்கு பெரிய ஒரு விளைவு வந்திருக்க வேண்டியது. ஆனால் ஏசப்பா கிருபையா பெருசாக எந்த பாதிப்பும் இல்லாதபடிக்கு சின்னதாக ஒன்று அனுமதிச்சிருக்கிறாங்க. இல்லை, நான் எந்த தப்பும் பண்ணலை, நானாக எதுவுமே செய்யலை, தன்னை போல தான் எதெல்லாமோ நடக்குது அப்படின்னா, ஏசப்பா உங்களை நம்பி சில காரியங்களை உங்கள் வாழ்க்கையில் நடப்பிக்க உங்களை ஒப்பு கொடுத்துருக்கிறார். யோபுவை பார்த்து என் தாசனாகிய யோபு அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி உங்களை ஏசப்பா ரொம்ப நம்பினபடினால தான் இதை ஏசப்பா உங்கள் வாழ்க்கையில் அனுமதித்திருக்கிறார். நீங்கள் சந்தோஷந்தான் படணும். என்ன ஏசப்பா நம்புகிறாங்கல்ல, என்னை நம்பி தானே இதை என் வாழ்க்கையில் அனுமதித்தாங்க அப்படின்னு. ஆமாங்க, ஏசப்பா உங்களை ரொம்ப நம்புகிறாங்க. ஏசப்பாக்குள்ள, கர்த்தருக்குள்ள நம்ம எப்பவும் மகிழ்ச்சியாக இருக்கலாம். அதுதான் நம்மளுடைய பலனே. இதை கேட்கும்போதே ஒரு உற்சாகம் நமக்குள்ளே வரும். ஆனால் கொஞ்ச நேரத்திலேயே இதெல்லாம் அப்படியே மறக்கிற மாதிரி சாத்தான் தந்திரமாக கிரியை செய்வான். ஒரு நாளும் அவனுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். இவ்வளோ நாள் நம்ம அவனுக்கு இடம் கொடுத்து நம்ம பலனற்று இருந்த நாட்கள் போதும். இன்னைக்கு ஏசப்பா நம்ம கூட பேசுகிறாங்க. கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியாக இருக்கணும். என்ன நடந்தாலும் ஏசப்பாவுக்கு நன்றி சொல்லணும். ஏசப்பாவுக்கு thank you சொல்லிட்டே இருங்க. கர்த்தருக்குள்ள எப்பவும் மகிழ்ச்சியாக இருங்க. கர்த்தர் உங்களுக்கு வேண்டிய பலனை, அது நிமித்தம் வர வேண்டிய பலனை தந்து உங்களை நடத்துவாராக. ஆமேன். Have a blessed day. God bless you.